தேசிய வங்கிகளில் வழங்கப்பட விவசாய கடன், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை சிறப்பாக உள்ளது. அவை அனைத்தும் நிறைவேற்றி வைக்கப்படும். தாராபுரம் வருகை தந்த பாஜக தாராபுரம் தனித்தொகுதியின் வேட்பாளரும் மாநில தலைவருமான எல். முருகன் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்து பேட்டி. திருப்பத்தூர் மாவட்டம் தாராபுரம் தனி சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக அக்கட்சியின் மாநில தலைவர் எல். முருகன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனை இன்று பிற்பகல் தளத்திற்கு வருகை தந்த பாஜக வேட்பாளர் எல். முருகனுக்கு பாஜக மாவட்ட தலைவர் ருத்ரகுமார் தலைமையில் கூட்டணி கட்சிகளான அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் உழைப்பாளர் கட்சி சார்ந்த நிர்வாகிகள் முன்னிலையில் பேண்ட் வாத்தியங்கள், தாரை தப்பட்டைகள் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாராபுரம் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து மத்திய பேருந்து நிலையம் எதிரில் பாஜக கூட்டணி கட்சிகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த தேர்தல் பணிமனை அலுவலகத்தை வேட்பாளரும் பாஜக மாநில தலைவர் எல். முருகன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உடுமலை தொகுதியின் வேட்பாளரும் தமிழக கால்நடை அமைச்சருமான ராதாகிருஷ்ணன், மடத்து குளம் அதிமுக வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மகேந்திரன், மாவட்ட ஊராட்சி தலைவர் சத்யபாமா பொன்னுசாமி உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் ஏற்புரை வழங்கி பேசிய பாஜக வேட்பாளர் எல். முருகன் பேசுகையில், கடந்த கால தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தது ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி. அதைவிட அதிக மடங்கில் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் முருகனை வெற்றி பெற செய்வோம் என கால்நடைத்துறை அமைச்சரும் உடுமலை அதிமுக வேட்பாளருமான ராதாகிருஷ்ணன், மடத்துக்குளம் வேட்பாளர் மகேந்திரன் ஆகியோர் பேசினர். அப்பொழுது ஏற்பட்ட பொதுமக்களின் எழுச்சியை பார்க்கும் பொழுது பாஜகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக ஒன்றாக நான் நம்புகிறேன். தொழில்துறையில் பின்தங்கிய தாராபுரம் நகருக்கு அரசு கலைக்கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரிகளை கொண்டுவர அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசுடன் முழு மூச்சுடன் பாடுபடுவேன் என்றார். வரவேற்பு நிகழ்ச்சியின் போது தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜெயராம் தலைமையில் போலீசாரும் துணை ராணுவ படையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
மாவட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களும் மிக பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுத்திருந்திருக்கிறார்கள். அந்த வரவேற்பானது தமிழகத்தினுடைய தாராபுரத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதை இன்றைக்கு மக்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மக்களுடைய பேர் ஆதரவு, பேர் அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். தாராபுரத்தில் நாங்கள் வெற்றி பெறுவதானது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டது. தற்பொழுது இந்த மக்களுடைய ஆதரவு இது மிக பெரும்பான்மையோட, தமிழகத்திலேயே அதிக பெரும்பான்மையோட வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக நம் தாராபுரம் இருக்கக்கூடும் என்பது உங்களிடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க முடியும். அம்மா அவர்களுடைய ஆட்சி, மோடிஜி அவர்களுடைய ஆட்சி இந்த தமிழகத்துல மிக மீண்டும் வரணும் அப்படின்ட்டு மக்கள் விரும்புகிறார்கள். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில மீண்டும் ஆட்சியை பிடிப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆகையால் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அரிதி பெரும்பான்மையோட பேரன்பு மிகப்பெரிய பெரும்பான்மையோட வெற்றி பெற்று சட்டசபையில் உட்கார்வது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது.
சார், உங்க தேர்தல் அறிக்கை இன்னும் வரலைங்களே.
தேர்தல் அறிக்கை நேற்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தேர்தல் அறிக்கை சாமானிய மக்களையும் அவர்கள் சாமானிய மக்களுக்கும் பலன் பெறக்கூடிய வகையில அந்த தேர்தல் அறிக்கை இருக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள், சகோதரிகள் அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து அவர்களுக்கு வாஷிங் மிஷின் கொடுக்கப்படும் என்பது கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மிக பேராதரவு பெற்றிருக்கிறது. இப்படி மிக சிறந்த ஒரு தேர்தல் அறிக்கையை அண்ணன் வெளியிட்டிருக்கிறார்கள்.
தேசிய வங்கிகள்ல வாங்கக்கூடிய கடன் தள்ளுபடி ஆகுமா உங்க ஆட்சியில?
நிச்சயமாக ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே நம்ம வங்கிகளை வாங்கியிருக்கின்ற கூட்டுறவு சங்கங்கள்ல வாங்கியிருக்கிற விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நகைகள் அடகு வைத்த கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அது எல்லாம் சாத்தியம்தான், இதுவும் சாத்தியம்தான்.
கல்வி கடன்
சார், கல்வி கடனும் சாத்தியம்தான்.
சார், தாராபுரத்தில் எத்தனை நாள் பிரச்சாரம் பண்றீங்க சார்? தாராபுரத்தில் எத்தனை நாள் பிரச்சாரம் பண்றீங்க சார்?
உள்ள தாராபுரத்தில் தான் இருக்கிறாங்க.
தேர்தல் முடிவு.
டாக்டர் எல் முருகன் அவர்களை ஆதரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற செல்வீரர்கள் கூட்டத்திலே தலைமை நிகழ்த்தி இருக்கிற
வெற்றி. ஆனால் அந்த வெற்றி 50,000க்கும் மேல வித்தியாசம் இருக்கும் என்ற அந்த உறுதிமொழியை நாங்கள் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன். அந்த உறுதிமொழியை அண்ணன் மகேந்திரன் அவர்களும் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஏற்கனவே கொடுத்து விட்டார்கள். அதை கிரவுண்ட்ல கொண்டு போய் நாம் வெற்றியை உருவாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. சகோதரர்களே, நாம் இங்கிருந்து சென்று சட்டமன்றத்தில் அமைவது மட்டுமல்ல, தாராபுரத்தினுடைய வளர்ச்சி தான் நமக்கு மிக முக்கியமாக இருக்க வேண்டும். தாராபுரத்தினுடைய வளர்ச்சி, தாராபுரத்தினுடைய மேம்பாடு, தாராபுரத்திற்கு ஒரு அரசு கல்லூரி வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கல்லூரி நாம் உடனடியாக கொண்டு வர முடியும். அதே போல இங்கு ஒரு மருத்துவ கல்லூரி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இந்த பகுதி விதை களஞ்சியமாக இருக்கிறது. இந்த விதை களஞ்சியம் உலகம் முழுவதும் இன்றைக்கு விவசாய சீர்திருத்த சட்டங்கள் வந்த பிறகு விவசாய பொருள்களை உலகம் முழுவதும் நாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். இங்க மருத்துவ பயிர்கள் விவசாயம் செய்யப்படுகிறது. அந்த மருத்துவ பயிர்களை உலகளவில் ஏற்றுமதி செய்வதற்கான அத்தனை வித வசதிகளையும் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் செய்து கொடுக்க முடியும். ஆகையால் சகோதரர்களே, இந்த நல்ல திட்டங்களை மக்களிடத்தில் நாம் எடுத்து செல்வோம், வெற்றியை உறுதி செய்வோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய தாராபுரம் தொகுதிக்கு.